Cemmani Sindhupathi Ariyalai மனித புதைகுழி அகழ்வின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வின் ஒன்பதாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ஒன்றிலிருந்து ஆறு புதிய மனித எலும்புக்கூடுகளும், அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ரெண்டிலிருந்து புதிதாக ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியும் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக நூற்றி பதினோரு எண்பு தொகுதிகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு பிரதேசம் ஒன்றிலும் பிரதேசம் இரண்டிலும் காணப்படுகின்றது. இன்றைய நாள் அமர்வின் முடிவில் மொத்தமாக மூன்று மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணியிலிருந்து இடம்பெறும். இன்றைய நாள் காலையில் சுவிஸ் தூதுவராலயத்தின் பிரதிநிதியும் சுவிஸ் தூதுவரும் அரசியல் பிரதிநிதியும் இந்த பகுதியை தரிசனம் செய்வதற்காக வருகை தந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் அளவில் முழுமையாக இந்த பிரதேசத்தை பார்வையிட்டதோடு நிபுணர்களோடையும் கலந்துரையாடி சென்றிருக்கிறார்கள். இந்த தளத்தை வந்து ஸ்கேன் செய்கிற முறைக்கு செல்வதற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. திட்டமிடப்பட்ட வகையில் பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட அனுமதிக்கு ஒரு குறிக்கப்பட்ட பகுதிக்குரிய கருவிக்கு அனுமதி கொடுக்கப்படாமல் தாமதிக்கின்ற சந்தர்ப்பத்தினால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி பிரிவினுடைய உதவியோடு வருகின்ற திங்கட்கிழமை அதே வகையான ஸ்கேனர் கருவியை கொண்டு இந்த பிரதேசம் ஸ்கேன் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சு இந்த இந்த முழுமையாக ஸ்கேன் பண்ணுறதுக்கான இதை வந்து அனுமதியை தர மறுக்கிறதுக்கான காரணம் என்ன?
முழுமையா ஸ்கேன் பண்றதுக்கு அனுமதியை தரையில்லை என்று சொல்லல. ஒரு குறிக்கப்பட்ட கருவியினுடைய பகுதிக்கான பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி தான் பின் போடப்பட்டுள்ளது அல்லது தாமதமாகிறது என்ற கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதிக்கப்பட்ட பகுதிக்குள்ளால் இருந்த இதை கொண்டு வருவது மிகவும் இலகுவானது. என்னென்றா பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஆஹ் தொடர்புகளை பண்றதுக்கும் இந்த ஆய்வுல ஒரு பங்களிப்பு செய்யறதுக்குமான ஒரு பகுதியா இருக்கும் என்றதால அந்த அடிப்படையில நிபுணர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய உதவியை நாடி இந்த விடயத்தை செய்யறதுக்காக தீர்மானிச்சாங்க.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.